الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாரம் வெள்ளிக்கிழமை ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு முஹர்ரம் மாதம் பதினாலாம் நாள் புனித மஸ்ஜிதுந்நபவியிலே அஷேக் இமாம் சலாஹ் அல் புதைர் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே உள்ள தொடர்புகளை பாழாக்கக்கூடிய குரோதத்தை பற்றி உரையாற்றினார்கள். அவர்களுடைய ஹுத்துபாவின் ஆரம்பத்தில் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அவன் மனிதர்களில் நாடியவர்களை தெரிவு செய்து அவர்களை பாவத்தை விட்டும் கெடுதிகள், குரோதங்கள், மனஸ்தாபங்களை விட்டும் தூய்மைப்படுத்தினான். மேலும் அவனுடைய சிறப்புகளினால் அவர்களை அறிவுடையவர்களாகவும் ஞானமுடையவர்களாகவும் ஆக்கினான். உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனே என நான் சாட்சியம் கூறுகிறேன். அவனது பேரருளால், அளவிலா கருணையால் அவனுடைய அருள்களை முழுமைப்படுத்தி தந்திருக்கின்றான். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சாட்சியம் கூறுகின்றேன். அவர்கள் மூலமாக சிலை வணக்கத்தை, உருவ வழிபாட்டை இல்லாமல் செய்தான். மேலும் இறை நிராகரிப்பாளர்களின் நினைவு சின்னங்கள், அடையாளங்களையெல்லாம் மறுத்துரைத்தான். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் கிளையார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அன்பார்ந்த முஸ்லீம் சகோதரர்களே, அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹுவை அஞ்சுவதுதான் உலகத்திலே ஒரு மனிதன் சம்பாதித்தவைகளில் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு சம்பாத்தியமாக இருக்கும், ஒரு உயர்ந்த சம்பாத்தியமாக இருக்கும். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். என் நிலையிலும் நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அவ்வாறு செய்வீர்களாயின் அவன் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சீராக்கி வைப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான். அன்றியும் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் எவர் வழிபடுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்.
முஸ்லிம் சகோதரர்களே, எந்த ஒரு கூட்டத்தில் குரோதத்தன்மை இருக்கின்றதோ அவர்களுக்கு மத்தியிலே நட்பு என்பது நிலை பெற மாட்டாது. எவனொரு மனிதன் தனது உள்ளத்திலே விரோதத்தன்மையையும் பழிவாங்கும் தன்மையையும் எடுத்துக்கொள்கின்றானோ அவன் உலகத்தில் ஒரு வேதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மேலும் அவர்கள் அவனுடைய சிந்தனைகளோ மிகவும் சுருங்கியதாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஆகிவிடுகின்றது. மனித தொடர்புகளை துண்டிக்கக்கூடிய, மனித உறவுகளை பாழாக்கக்கூடிய மிகவும் கெட்ட ஒரு விடயம்தான் இந்த குரோதத்தன்மை, மன மனஸ்தாபம் அமைந்திருக்கின்றது. இந்த குரோதத்தன்மை உள்ளத்தினுள் மறைந்திருந்து பல வெறுப்புகளையும் குரோதத்தன்மைகளையும் பல செயல்களையும் சமூகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. மறைந்திருந்து தாக்கக்கூடிய ஒரு கெட்ட செயலான இந்த குரோதத்தன்மை நகரங்களை எல்லாம் அழித்துவிடும். உறவினர் உறவினர்களுக்கு மத்தியிலே உள்ள தொடர்பை எல்லாம் துண்டித்துவிடும். நண்பர்களுக்கு மத்தியிலே உள்ள நல்ல தொடர்புகளை எல்லாம் அறுத்துவிடும். அவர்களுக்கு மத்தியிலே ஒரு யுத்த உணர்வு போன்ற ஒன்றை ஏற்படுத்திவிடும். உலகத்திலே ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய அனந்தர சொத்துக்களில், வாரிசுகளில் மிகவும் கெட்ட அனந்தர சொத்து என்னவென்றால் குரோதத்தன்மை மூலமாக பெறக்கூடிய வாரிசுரிமையாக இருக்கின்றது. எவனொரு மனிதன் தனது உள்ளத்திலே குரோதத்தன்மையை வளர்க்கின்றானோ, குரோதத்தன்மையுடன் இருக்கின்றானோ, இந்த பண்பு அவனது குழந்தையுடைய உள்ளத்திலே உள்சென்று விடுகின்றது. அது மாத்திரமல்ல, அவனுடைய பேர குழந்தைகளுடைய உள்ளத்திலும் கூட அது அடிமனதிலே விதைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக காலாகாலமும் இந்த கெட்ட பண்பு நிலைத்திருக்கின்றது. இதன் மூலமாக அந்த பெற்றோர், அந்த மனிதன் மரணத்துக்கு பின்னாலும் இந்த கெட்ட பண்புக்குரிய பாவங்களை சுமக்க வேண்டி ஏற்படும். எவனொரு மனிதனுடைய பதாகை குரோத தன்மையுடன் இருக்கின்றதோ, எவனுடைய பண்பு, எவனது குறிக்கோள் பழிவாங்கக்கூடியதாக இருக்கின்றதோ, எவன் பிறருக்கு பழிவாங்கக்கூடிய தன்மையை வழக்கத்தில் ஆக்கிக் கொள்கின்றானோ அவனிடத்திலிருந்து ஒளி பறிக்கப்படுகின்றது. அவன் வீழ்ச்சி அடைந்து விடுவான். அவனுடைய எண்ணங்கள் ஒரு குறுகிய மட்டத்திலே ஒரு சிறியதாக ஆகிவிடுகின்றது. அது மாத்திரமல்ல, இதன் காரணமாக அவனுடைய உள்ளம் எரிந்து விடுகின்றது. இதே நேரத்தில் எவன் ஒரு மனிதன் குரோதம், பகைமை போன்றவற்றை விட்டும் உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்கின்றானோ அவன் உலகத்திலே ஒரு ஆரோக்கியமான மனிதனாக வாழ்கின்றான். அத்தோடு அவன் நிறைய அதிகமான நண்பர்களையும் சம்பாதித்துக் கொள்கின்றான். அவனிடத்திலே அதிகமான மென்மையான தன்மையும் வளர்கின்றது. மேலும் அழிவிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதோடு ஒரு உண்மையான பாதுகாப்பையும் ஒரு உறுதித்தன்மையும் அவன் இதன் மூலமாக அடைந்து கொள்கின்றான். எவனுடைய உள்ளம் குரோதத்தன்மை பகைமையை கொண்டு ஊடுருவி இருக்கின்றதோ அவன் நாசமாகிவிட்டான். அவனிடத்திலிருந்து தூய்மை போய்விடும். அவனை குணப்படுத்துவதும் மிகவும் சிரமத்துக்குள்ளானதாக ஆகிவிடும். அவன் சோதனையிலே நீண்டு கொண்டிருப்பான். அந்த சோதனைக்கு விடுதலை பெறுவதோ, அந்த சோதனையிலிருந்து வைத்தியங்கள் செய்வதோ, மருத்துவம் செய்வதோ மிகவும் சிரமமானதாக ஆகிவிடும். மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். சில மனிதர்கள் ஒரு கருத்து வேற்றுமை பட்டுவிட்டால் ஒருவரையொருவர் வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். அவர்களுக்கு மத்தியிலே வாக்குவாதம் ஏற்பட்டுவிட்டால் கொதித்தெழும்புகின்றார்கள். இதன் மூலமாக தேவையற்ற குற்றங்களை எல்லாம் அவர்கள் மீது சுமத்துகின்றார்கள். அவர்களுக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு தன்மையை அடிமனதிலே எண்ணிக்கொள்கின்றார்கள். உடனடியாக அவர்களுக்கு தீங்கு செய்வதோடு விரோத தன்மையும் கொட்டி தீர்க்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசியத்தை நாம் பார்ப்போமானால் அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒரு மனிதன் நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து சுவர்க்கத்தில் நுழைய விரும்புகின்றானோ அவன் மரண வேளையிலே அல்லாஹுவை ஈமான் கொண்டவனாகவும் மறுமை நாளை விசுவாசம் கொண்டவனாகவும் வரட்டும். மேலும் எவனிடத்தில் அவன் வருவது அன்புக்குரியதாக இருக்கின்றதோ, எவன் அவனுடைய வருகையை ஆதரவு வைக்கின்றானோ விரும்புகின்றானோ அவனிடத்திலே வரட்டும். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை எவ்வாறு அவர்கள் விரும்புவார்களோ அதே போன்று அவர்களுடன் சேர்ந்து செய்யட்டும். இதன் மூலமாக அவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒழுங்குமுறை ஏற்படுகின்றது. அவர்களுக்கு மத்தியிலே வெறுப்பு சர்ச்சைகள் அவர்களை விட்டும் தூரமாகிவிடும். உள்ளங்களிலிருந்து மனஸ்தாபங்கள் எல்லாம் அகற்றப்பட்டுவிடும். எனவே குரோதத்தன்மையை விட்டுவிடுங்கள். இது உங்களுக்குரிய காரியம் அல்ல. இந்த குரோதத்தன்மை உறவினர்களுக்கு மத்தியிலே பகைமையை ஏற்படுத்தும். ஞானத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய மக்களை நீங்கள் கேவலமாக கருத வேண்டாம். நிச்சயமாக ஞானத்துடன் நடக்கக்கூடிய மனிதர்கள்தான் மிகவும் சங்கையானவர்கள். எனவே ஒட்டுமொத்தமாக உங்களிடத்திலிருந்து பகைமை தன்மையை விட்டுவிடுங்கள். பிறருக்கு மன்னிக்கக்கூடிய தன்மையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அறியாதவர்கள் தெரியாதவர்களை எதிர்கொண்டால் ஒழுக்கம் ஞானத்தின் மூலமாக அவர்களை எதிர்கொள்ளுங்கள். மேலும் உன்னை நான் எச்சரிக்கை செய்கின்றேன்.
கர்மங்களை, விடயங்களை திரிவுபடுத்தி மக்களுக்கு மத்தியிலே தேவையற்ற பிளவுகளை ஏற்படுத்துவதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்ற போது, நன்மையும் தீமையும் சமமாகி விடாது. ஆதலால் நபியே, எது மிக அழகானதோ அதை கொண்டு தீமையை தடுத்துக் கொள்வீராக. அப்பொழுது எவருக்கும் உமக்குமிடையே பகைமை இருந்ததோ அவர் உம்முடைய உற்ற சிநேகிதரை போல் ஆகிவிடுவார் என அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, கெடுதி செய்யக்கூடியவர்களுக்கு நாம் உபகாரம் செய்ய வேண்டும். அவர்களுடன் இரக்கமாக நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் நடந்து கொள்கின்ற போது கெடுதி செய்யக்கூடிய மனிதனை நமது பிரதி உபகாரத்தின் மூலமாக ஒரு நேர்வழி பெற்ற மக்களாக நாம் மாற்றிவிடலாம். மடமையை போக்கக்கூடிய உண்மையான சக்தி, உண்மையான வல்லமை ஞானத்துக்குத்தான் இருக்கின்றது. எனவே அறியாமைக்காரர்களை நீங்கள் எதிர்கொள்கின்ற போது ஞானத்துடன் நுட்பமாக அவர்களை அணுகி அவர்களை சீர்திருத்துங்கள். எந்த ஒரு சகோதரன் உங்களுக்கு துரோகம் செய்கின்றானோ அவனை ஒட்டுமொத்தமாக நீங்கள் துண்டித்து விடாதீர்கள். அவன் செய்யக்கூடிய தவறுகளை, குறைகளை மன்னித்து உங்களுடைய நல்ல பண்பை வெளிப்படுத்தி அவனை திருத்துங்கள். கோபத்தின் மூலமாக கோபத்தை அடக்கக்கூடிய தன்மை, குற்றவாளிகளை மன்னிக்கக்கூடிய தன்மை, மடையர்களை ஞானத்துடன் எதிர்கொள்கின்ற தன்மை உண்மையான ஒரு தலைவருக்குத்தான் இது இவைகளை எல்லாம் பொறுத்து கொள்ள முடியும். அதே போன்று ஒரு ஞானவான், ஒரு மார்க்க அறிவுள்ள அறிஞர்கள், இவர்களை போன்றவர்களுக்குத்தான் இந்த நல்ல பண்புகளை எல்லாம் அடைந்து கொள்வார்கள். இவர்கள்தான் இவ்வாறான கோபங்களை எல்லாம், குற்றவாளிகள் செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாம், அறியாமைக்காரர்கள் செய்யக்கூடிய மடத்தனங்களை எல்லாம் பொறுத்து கொள்வார்கள். எனவே எந்த ஒரு சமூகத்தில் கடும் கோபம் இருக்கின்றதோ அந்த கடும் கோபத்தை கோபத்துடன் ஒற்றுமை என்பது நிலை பெற மாட்டாது. மேலும் கோபத்துடன் சங்கை என்பது இருக்க மாட்டாது. பழிக்கு பழி வாங்கும் ஒரு குரோத மனப்பான்மையுடன் இருக்கின்ற போது அங்கே சாந்தியும் சமாதானமும் நிலவ மாட்டாது. எவனொரு மனிதன் தனது வாழ்க்கையிலே பழி வாங்க வேண்டும் என்ற தன்மையை எடுத்துக்கொள்கின்றானோ அவனுடைய காலம் அழிந்து விட்டது, நாசமாகிவிட்டது. இவ்வாறான மனிதர்களை விட்டும் அவனது சகோதரர்கள் அவனை விட்டும் பிரிந்து விடுவார்கள். அவருடைய நெருங்கியவர்கள் அவனை வெறுப்பார்கள். மேலும் எவனொரு மனிதன் உள்ளத்தை கடுகடுத்த முகத்துடன் இருக்கின்றானோ, பிறருக்கு உதவாமல் பிறர் பிறருக்கு எதிர்மறையாக நடந்து கொள்வதிலும் மேலும் மன்னிப்பை விட்டும் தூரமானவனாகவும் இருக்கின்றானோ அவன் உலகத்திலே ஏமாற்றமடைந்து நஷ்டமடைந்து விட்டான்.
அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, என்னுடைய அடியார்களுக்கு நபியே நீர் கூறுவீராக, எம் மனிதருடன் பேசிய போதிலும் எது நல்லதோ அதையே அவர்கள் கூறவும், நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கிடையில் குழப்பம் செய்வான். ஏனென்றால் நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான். எவனொரு மனிதன் பிறருக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றானோ, இதன் மூலமாக அவனுடைய உள்ளத்திலே ஒரு அருவருப்பான ஒரு முறையை அவன் உற்பத்தி செய்கின்றான். இதன் மூலமாக எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தி உள்ளத்திலே குரோதத்தன்மையை வளர்த்து அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் உருவாக்கக்கூடியவைகளை விட்டும் அவன் துண்டித்துக் கொள்கின்றான். எனவே இவைகளை விட்டும் எச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். முஸ்லிம்களே, மனிதர்களில் சிலர் பட்டம் பதவிகளுக்காக, தலைமைத்துவத்துக்காக, சட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக, சமூகத்திலே ஒரு உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக சகாக்களுடன் சண்டையிடுகின்றான், உறவினர்களுடன் குரோதம் கொள்கின்றான். அது மாத்திரமல்ல, அந்த சக நண்பர்களுடைய உறவினர்களுடைய நல்ல செய்திகள் கூறப்படுவதை அவன் வெறுக்கின்றான், அவர்களுடைய சிறப்புகள் கூறப்படுவதை அவன் மறுக்கின்றான். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய குறைகள் பரப்பப்படுவதை அவன் விரும்புகின்றான், அவர்களுடைய குறைபாடுகளை வெளிப்படையாக கூறி திரிவதை அவன் விரும்புகின்றான். அவர்களிடத்திலே எந்த குறையும் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கென சில குறைகளை உருவாக்கி இட்டுக்கட்டி தவறான முறையிலே அவர்களை குற்றம் சுமத்தி அவனை கேவலப்படுத்த முயற்சிக்கின்றான். இந்த செயல்களெல்லாம் அல்லாஹின் மீது ஆணையாக மிகவும் கெட்ட செயல்களாக இருக்கின்றது. இதன் காரணமாக மனிதர்கள் கேவலப்படுகின்றார்கள், ஒரு கேவலமான நிலைக்கு ஒப்பாகின்றார்கள், ஒரு அற்பமான விடயத்துக்காக தன்னை வீணாக்கிக் கொள்கின்றார்கள். இவ்வாறு முயற்சிக்கின்ற போது அழிவு, இழிவு நிலை, அற்ப சேற்றுக்குழியிலே விழுந்து தன்னைத்தானே நாசமாக்கிக் கொள்கின்றார்கள். உண்மையிலே தலைமைத்துவத்தை விரும்புவதென்பது உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு நோயாகும். இதன் மூலமாக நேசர்களை, அன்பர்களை, நேசத்துடன் நடந்தவர்களுடைய உள்ளத்தை எல்லாம் இந்த பதவியாசை, பட்டம், அந்த குரோதத்தன்மையின் காரணமாக அன்பர்களுடைய அன்பை எல்லாம் இழக்கச் செய்துவிடும். மேலும் உறவினர்களை துண்டித்து விடுவான்.
இவ்வாறான பண்புகள் இருக்கின்ற போது உண்மையிலே அவனிடத்திலே வெக்கம் என்பது இருக்க மாட்டாது, மார்க்கம் என்பது அவனை விட்டு ஓடிவிடும். எனவே பொறாமைக்காரர்களுடைய செயலை விட்டும் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். குரோதத்தன்மையுடையவர்களுடைய செயலை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் நீங்கள் தீங்கு செய்ய வேண்டாம். உங்களது நாவினால் கைகளினால் வரக்கூடிய தீங்குகளை விட்டும் நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் உள்ளத்திலே வரக்கூடிய குரோதம், விரோதத்தன்மை, மனஸ்தாபம் போன்ற எல்லா கெட்ட செயல்களை விட்டும் எங்களை பாதுகாத்து, எங்களது உள்ளத்தையும் பாதுகாத்து உள சாந்தி அடைந்தவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.